வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து Insulin Resistance என்ற கண்டிஷனை பற்றி பார்ப்போம். அது ஏன் சர்க்கரை நோயாளிகளுக்கு வருது அப்படிங்கிறதை பற்றியும் பார்ப்போம். ஸோ இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறதுனா என்னன்றது ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அதாவது அதில் வந்து டைப் 1 டைப் 2 ரெண்டு இருக்குது. டைப் 1 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணையத்தில் இன்சுலினே சுரக்காமல் போகிறது. டைப் 2 அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கணையத்தில் வந்து அதாவது இன்சுலின் சுரக்கும், அதாவது Insulin Resistance கண்டிஷனோ இல்லை ஜெனட்டிக்காவோ டயபெட்டிக் கண்டிஷன் வர்றது அப்படிங்கிறதா அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதாக வந்து என்னென்னா ஜெஸ்டேஷனல் diabetes அப்படிம்பாங்க. அதாவது டூரிங் ப்ரெக்னன்சி எப்போ மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக் கண்டிஷன் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வரது வந்து ஜெஸ்டேஷனல் diabetes அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த Insulin Resistance அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ Insulin Resistance என்ன அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் உண்ற உணவில் இருக்கிற மாவு சத்து பொருள் வந்து குளுக்கோஸை மாறி அந்த குளுக்கோஸ் தான் வந்து எனர்ஜியை வந்து செல்ஸுக்கு வந்து எனர்ஜி கொடுக்குது, சரிங்களா? ஸோ அப்போ அந்த குளுக்கோஸை வந்து டேரெக்டாக குளுக்கோஸாக வந்து செல்ஸ் வந்து எடுத்து நம்ம உடலில் இருக்கிற செல்ஸ் வந்து எடுத்துக்காது. அப்போ குளுக்கோஸ் கூட இன்சுலின்ற ஹார்மோனும் சேர்ந்து வந்தால் தான் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா செல்லு வந்து அந்த குளுக்கோஸை எடுத்துக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாவி மாதிரி தான் இன்சுலின் வந்து ஒரு வேலை செய்யும். ஸோ சாவி வந்து பூட்டு வந்து செல்லு, சாவி வந்து இன்சுலின். அப்போ அந்த சாவியை வச்சு தான் அந்த பூட்டை போய் திறக்க முடியும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா செல்ஸு வந்து எனர்ஜி எடுத்துக்கணும், குளுக்கோஸ் எடுத்துக்கணும்னா இன்சுலின்ற ஹார்மோன் கேரி பண்ணிட்டு வரும்போது மட்டும்தான் எடுத்துக்கும். ஸோ ஆனால் ஒரு சில கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்சுலினவே எடுத்துக்காக அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிடும் நம்ம செல்ஸு. அது எதனாலலாம் வரும், அப்படி வந்து நம்ம செல்ஸ் பாதிக்கப்படுற கண்டிஷன்ஸ் எதனாலலாம் வந்து வந்து இன்சுலினுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸாக மாறும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்க, செடன்ட்ரி லைஃப்பை வாழ்கிறவங்க, அப்புறம் junk food, fast food items இந்த மாதிரி அதிகமான மாவுச்சத்து பொருட்கள் சாப்பிடும்போது இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இன்சுலினுக்கே எதிர்ப்பாக வந்து செல்ஸ் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து என்ன ஆகும்னா இன்சுலின் வந்து இன்சுலினோட இருக்கிற குளுக்கோஸை வந்து செல்ஸ் எடுக்காது. அப்போ பிளட்டில் வந்து சுகர் குளுக்கோஸோட லெவல் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால தான் வந்து Insulin Resistance அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸை தவிர்க்கணும் அப்படின்னா மெயினாக வந்து மாவு சத்து பொருட்களை குறைச்சிக்கணும். அதோட ப்ரோட்டீன் டயட் அதிகமாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலு இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓவர் வெயிட்டாக இருந்தால் வெயிட்டை வந்து குறைச்சிக்குங்க. இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ணி கொஞ்சமாக சரி பண்ண ஆரம்பிச்சினாலே சுகர் கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.